குமரஞ்சேரி கோயிலுக்கு எப்படி தான் போகிறது அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. குமரஞ்சேரி கோவிலுக்கு போகிறதுக்கு ரெண்டே வழி தான் இருக்குது. ஒன்று வந்து நீங்கள் பொன்னேரி வந்து அங்கேருந்து டி முப்பத்தி ஆறு அப்படின்ற ஒரு பஸ்ஸு மட்டும் தான் வரும். அந்த பஸ்ஸில் ஏறி நீங்கள் குமரஞ்சேரி வரலாம். இன்னொருத்தவங்க நிறைய அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்தும் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அதர் டிஸ்ட்ரிக்ட்னா காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருச்சி, செங்கோட்டை அப்படின்ட்டு நிறைய ஊர்லேருந்து நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அவங்க வந்து மெயின் பாயிண்ட்டே சென்னைக்கு வந்துடுங்க. சென்னையிலேருந்து நீங்கள் வந்து கும்மிடிப்பூண்டி தாங்க ஸ்பாட்டு. கும்மிடிப்பூண்டி ஸ்பாட் வந்துட்டு இங்கேருந்து குமரஞ்சேரி வர்றதுக்கு எந்த பஸ்ஸு வசதியும் கிடையாது. பைக்கு இல்லை ஆட்டோவை பிடிச்சிட்டு தான் நீங்கள் வரணும். அங்கேருந்து நீங்கள் ரெட்டம்பேடு வழியாக குருவியாகரம் குமரஞ்சேரி வந்துடலாங்க. ஒரு சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ் கிட்ட வரும். நிறைய பேர் வர முடியல, எனக்கு முருகனை வீட்டில் இருந்தே பார்க்கணும் அப்படின்றவங்களுக்கு நான் வீடியோ ஆல்ரெடி மேக் பண்ணியிருக்கேன். நீங்கள் விர்ச்சுவலாக நீங்கள் வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி வேணும்னா மறுபடியும் நான் அந்த வீடியோவை நீங்கள் இந்த ஊருக்கு வந்தால் என்னென்ன ஃபீல் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி நான் உங்களுக்கு மறுபடியும் மேக் பண்ணி போடுறேன். ஸோ உங்களுக்கு அந்த வீடியோ வேணும்னா நீங்கள் முருகரை வராமையே தரிசனம் செய்யணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள்.